ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். babavumnaanum. Sai வரப்போகிற 13ஆம் தேதி ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். சத்ரு சம்ஹார ஹோமம், அதுவும் விசாக நட்சத்திரத்தில் நடக்க இருக்கு. செவ்வாய்க்கிழமை முருகனுடைய நட்சத்திரத்தில் மரண யோகத்தில் நடக்கிறதுனா சும்மா கிடையாது. நம்மளுடைய உள்ளே இருக்கக்கூடிய பயம், கோபம், ஆத்திரம், நமக்கான எதிரியாக நம்ம நினைக்கக்கூடிய நோய்கள், உடம்புல இருக்கக்கூடிய நோய்கள், இதை எத்தனையும் அழிக்க வல்லது இந்த சத்ரு சம்ஹார ஹோமம். நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் எடுத்துட்டு நமக்கு ஒரு புத்துணர்ச்சியையும் புது வாழ்க்கையும் தரக்கூடிய, நம்ம வாழ்க்கை மாற்றத்திற்கு மிக முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஒரு யாகம் 2026ல, அதுவும் போகிக்கு முன்னாடி நம்மளுடைய அத்தனை நெகட்டிவிட்டியும் எரிக்கக்கூடிய ஒரு யாகமா இது அமைய போறது அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஸோ இது வரைக்கும் நீங்கள் கலந்துக்கலைன்னா கீழே தெரியற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய விஷயங்கள், அதாவது பெயர், நட்சத்திரம், கோத்திரம் எல்லாத்தையும் கொடுத்து உங்களுடைய அட்ரஸையும் கொடுத்துருங்கோ. நேரடியாக வர முடியலைனாலும் உங்களுடைய வீடு தேடி யாக ரட்சையோட சுபமங்கள பொருட்கள் அனைத்தும் வந்து சேரும். இந்த தடவை நம்ம வேல் கொடுக்க போகிறோம். சுவாமியோட அனுகிரகத்தால் நிறைய டிவோட்டிஸ் முன் வந்திருக்கா. நானும் ஷேர் பண்ணுறேன் சாயின்னு சொல்லிட்டு தாராளமாக பண்ணுங்கோ. நம்மளுடைய கர்மா குறையறதுக்கு நம்மளால் என்னெல்லாம் பண்ண முடியுமோ மற்றவாளுக்கு அதை பண்ணுறது சால சிறந்ததுன்னு சொல்லுவேன். இந்த புது வருஷத்துல கண்டிப்பாக பிரச்சனைகள் எல்லாம் குறைந்து நம்மளுக்கு ஒரு புதிய பாதை கிடைக்குங்கிற நம்பிக்கையோட நம்ம செயல்படலாம். ஆல்ரைட், இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போறோம்னா உதியையும் உதி மந்திராவையும் பற்றி தான் பேச போகிறோம். இதற்கு உதி மந்திரா பற்றி நான் முதல்லயே ஒரு பதிவு போட்டிருக்கேன். உடல் உபாதைகள்னா குழந்தைகளுக்கு வரதானே செய்யும்ல. நான் மோஸ்ட்லி மருந்தே கொடுக்க மாட்டேன், உதி மட்டும்தான் என்னோட மருந்து. அதுக்கப்புறம் மிகப்பெரிய மருந்துனா உதி மந்த்ரா. அந்த லிங்கை கூட நான் கீழே தரேன். டெய்லி அதுவும் விஷ்ணு சகஸ்ரநாமமும் கஷ்ட நிவாரண மந்திரமும் சிரவண மஞ்சரியும் கேட்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாம் ஓடி போயிடுங்கிறது உறுதி. இது நான் சொல்லலை, அது ஒவ்வொரு நாளும் நடந்துட்டு இருக்குங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். சரி, என்ன நடந்தது அப்படின்னா, என்னோட பையனுக்கு திடீர்னு வந்து பார்த்தேன்னா பயங்கரமாக வயிற்று வலி, வயிற்றால் ஒரு பக்கம் போகிறது, இன்னொரு பக்கம் வாமிட்டும் பண்ணுறான். என்ன பண்ணுறதுன்னு தெரியல அவனுக்கு. அம்மா ரொம்ப வலிக்கிறது ரொம்ப வலிக்கிறதுன்னு சொல்லிட்டு இருந்தான். அப்போ நான் சொன்னேன், வாமிட் வேறு பண்ணுறதுனால தண்ணியை குடிச்சிக்கோ, ஏன்னா டீஹைட்ரேட் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக தண்ணி கொஞ்சம் சுகர் போட்டு இதெல்லாம் கொடுத்துட்டே இருந்தோம். ராத்திரி 1 மணிக்கு வாமிட் பண்ணான். படுத்துன்னு தூங்கிட்டு இருந்தவன் திடீர்னு எழுந்து வாமிட் பண்ணான். அப்போலேருந்து தொடர்ந்தது. அடுத்தது 3 மணி வரைக்கும் இது கண்டினியூஸாக போயிட்டு இருந்தது. உதி மந்திராவை போட்டு விட்டுட்டோம். வயிற்றுல எல்லாம் எண்ணெய் தடவி உதி மந்திராவை போட்டுட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு 3 மணிக்கு மேலே is all right. கார்த்தால ஒன்றுமே இல்லாமல் நார்மலாக இருந்திருந்தான் குழந்தை. இதான் நடந்தது. எந்த மருந்தும் நான் கொடுக்கல. இது நடந்து ஒரு 2 நாளைக்கு அப்புறமா ஜெயலட்சுமி சாயி கால் பண்ணுறா. கால் பண்ணிட்டு, சாயி எங்கள் ஆத்துக்காரருக்கு வந்து தூக்கி தூக்கி போடுறது பயங்கர ஃபீவர், கூட்டின்னு போகிறதுக்கு யாரும் இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னு சொன்னா. சாயி நீங்களாவது ஒரு ஆட்டோ வச்சு கூட்டின்னு போயிடலாம், இல்லைனாலும் அவரை கூட்டின்னு போக முடியாது சாய் தனியாக அப்படின்னு சொன்னான். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இல்லை உதி வாட்டராவது கொடுங்க சாயினா, கொடுத்துட்டேன் சாயி அப்படின்னா, உதி மந்த்ரா கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்க சாயி, ஆட்டோமேட்டிக்காக எனக்கு என்னமோ சரியாகும் தோன்றது, நீங்கள் போடுங்க சாயி, விஷ்ணு சகஸ்ரநாமமும் போடுங்க அப்படின்ட்டேன்.
அவ சரின்னு சொல்லிட்டு போயிட்டா. அடுத்த நாளைக்கு என்னாச்சு அப்படிங்கிறத நீங்க அவளே சொல்றா கேளுங்க.
2 டேஸ் பேக் எங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து குளிர் ரொம்ப அதிகமாக இருந்தது. அப்போ வந்து சாய் ஊதி போட்டு கொடுத்துட்டு ஜோதி மேம்க்கு ஃபோன் பண்ணேன். ஜோதி மேம் உடனே ஊதி இது போடுங்கன்னு எங்கள் அப்பாவோட ஊதி அஷ்டகம் போட்டோன்னே அவருக்கு அன்னைக்கு ஈவினிங்கே அரை மணி நேரத்தில் சரியாயிடுது. எங்கள் அப்பாவோட அற்புதம், சாய் அப்பாவோட அற்புதம் என்ன சொல்லி முடியாது. நான் எப்படி சொல்றதுன்னே எனக்கே எக்ஸ்பிரஷன் வரல. ஒரே குதூகலமா இருந்தது. அவருக்கு உடம்பு ரிக்கவர் ஆகி வந்தது. என் பேரன் அதை பார்த்துட்டு எனக்கும் ஊதி அஷ்டகம் போடு, நானும் கேட்குறேன்னு சொல்லி அவனும் சொன்னான். உடம்பு சரியில்லை, அவனுக்கும் கொஞ்சம் நல்ல இது வந்தது, பிரிஸ்க்னஸ். அவ்வளோ பிரமாதம். சாய் அப்பாவோட ஊதி அஷ்டகத்தை எல்லாரும் கேட்டு எல்லாரும் அந்த அற்புதத்தை அனுபவிக்கணும்.
ஆக்சுவலி ஜெயலக்ஷ்மி சாய்ராம் உதி மந்திரத்தை தான் உதி அஷ்டகம்னு மென்ஷன் பண்ணியிருக்கா. நீங்கள் தேடுறதானா ஓம்கார் ஜோதியில் போயிட்டு ஓம்கார் ஜோதி உதி மந்த்ரா இல்லைன்னா உதி மந்த்ரா ஓம்கார் ஜோதின்னு போடுங்க, உங்களுக்கு அந்த உதி மந்த்ரா கைக்கு கிடைக்கும். அதோட மேஜிக்கல் மந்த்ரா அது.
கேட்டலா? உதியும் உதி மந்த்ராவும் இருந்ததுன்னா போதும், எந்த விதமான வியாதிகள் இருந்தாலும் ஓடி போயிடும். ரொம்ப அதிகமான பிரச்சனைகள் இருக்கா, அதுக்கும் சுவாமியை வழிகாட்டுவர். உதி மந்திரா போட்டதுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணணும்னு அந்த கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் கிடைக்கும் இல்லையா, அந்த டைம்ல நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற யோசனை வந்துடும் நம்மளுக்கே. ஸோ சுவாமி வழி காட்டுவர் கம்பல்சரி. அதுக்காக விஷ்ணு சகஸ்ரநாமம் போடுங்கோ. ரொம்ப எமர்ஜென்சியா இருக்கிறவா அதை லூப் போட்டு வச்சுங்கோ. விஷ்ணு சகஸ்ரநாமம் உதி மந்த்ரா, விஷ்ணு சகஸ்ரநாமம் உதி மந்த்ரா, விஷ்ணு சகஸ்ரநாமம் உதி மந்த்ரா தொடர்ந்து போட்டுட்டே இருங்கோ, கண்டிப்பா கியூர் ஆகுங்கிறது உண்மை, சத்தியம் நான் சொல்றது. ஏன்னா போனதுக்கு முந்தின பதிவுலேயே நான் சொல்லியிருந்தேன், ருக்மணி சாய்க்கு முடியலன்னு சொன்னோன்னே விஷ்ணு சகஸ்ரநாமா கேட்க சொல்லி வந்தது. தொடர்ந்து அதையே கேட்டுட்டு இருந்தா அவளுக்கு சரியாயிடுத்து. இன்னும் பரிபூர்ணமா குணமாகணும்னு டெய்லி அவளுக்கு பிரார்த்தனை நம்ம வச்சுட்டு இருக்கோம். எதுக்கு இதை சொல்றேன்னா, நம்ம ஒரு பக்கம் பிரார்த்தனை பண்ணும்போது நாங்க பிரார்த்தனை வைக்கிறோம், நீங்களும் அதே சமயத்துல பிரார்த்தனை வச்சாதான் அதற்கான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்ல வரேன். புரிஞ்சுது இல்லையா? ஸோ அடுத்த ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம், ரீசெண்டாக நடந்த ஒரு விஷயத்த இப்போ நான், அதுவும் ரீசெண்டான ஒரு 2-3 நாளைக்குள்ளே நடந்ததெல்லாம் சுட சுட கொடுக்கணும்ல, அதுக்காக தான் கொடுக்க போகிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள் babavumnaanum.